India versus rest of the world. இது வந்து ஏதோ ஒரு காலத்துல நடந்த மேட்ச் அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை நடக்க போற சாம்பியன்ஸ் டிராஃபி 2025 finals India versus New Zealand தானே சாம்பியன்ஸ் டிராஃபி ஃபைனல். என்ன இவன் வளர்றான்? சாம்பியன்ஸ் டிராஃபி 2025 ஃபைனல்ல விளையாட போற டீம் என்னவோ ரெண்டு தான் கிரவுண்ட்ல. ஆனா வெளியிருந்து உட்காந்து வேண்டுற டீம் 8 டீம் போட்டி போட்ட இந்த சாம்பியன்ஸ் டிராஃபி 2025ல ரெண்டே ரெண்டு டீம் ஃபைனலுக்கு செலக்ட் ஆயிருந்தாலும் மிச்சம் வெளியே போன 6 டீமோட ஆசை என்ன அப்படின்னா INDIA எப்படியாவது தோக்கணும். ஸோ INDIA இந்த டோர்னமெண்ட்ல ஏன் தோக்கணும்னு இவங்கெல்லாம் ஆசைப்படுறாங்க, அதை பார்ப்போம். அதனாலதான் இந்த வீடியோ சாம்பியன்ஸ் டிராஃபி 2025 finals India versus rest of the world. ஏன்? பாய்ஸ் கேர்ள்ஸ் நம்ம பிடிச்சிருக்கு. Hi from Bala. Champions Trophy 2025ல New Zealand and India ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க அப்படிங்கும் போது இதுல நம்ம முக்கியமா பின்னாடி போய் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த Dubai அட்வான்டேஜ்ன்ற ஒரு டாபிக் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாட்டில இருந்தும் சில சில வீரர்கள்லாம் வந்து அவங்களுடைய வாய்ஸ் ரைஸ் பண்றாங்க. வீரர்கள் எல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி பேசாம இருந்தாங்க இதை பத்தி. இது எங்க ஆரம்பிச்சிருந்த Dubai Advantage மேட்டர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹைபிரிட் மாடல்ல இந்த Champions Trophy 2025 நடக்க போகுது அப்படின்னு சொன்னப்போ இதை எதிர்த்தது யாரு அப்படின்னா இந்த டோர்னமெண்ட்டுடைய ஹோஸ்ட் ரைட்ஸ், அதாவது இந்த டோர்னமெண்ட்டை ICC இவங்களுக்கு ஹோஸ்ட் பண்ணுங்கன்னு கொடுத்தது பாகிஸ்தான். அந்த பாகிஸ்தான் சொல்லிச்சு, இங்க பாருங்க எங்களுக்கு இது வந்து எங்களோட ப்ரைடு, இது வந்து எல்லா நாடுகளும் வராங்க, இவங்களுக்கு மட்டும் என்ன பிரச்சனை எங்க நாட்டுல இருந்து விளையாடுறதுக்கு, ஸோ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மற்ற நாடுகள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்க எப்படியும் கடந்த ஒரு 2 வருஷத்துல இங்கிலாந்து உள்ள கூட்டு வந்துட்டோம், ஆஸ்திரேலியாவை கூட்டு வந்துட்டோம் பாருங்க அப்படின்னு எப்படியும் ஏன்னா ICC இந்த சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு ரெடி தயாராகிற ஸ்டேஜ்ல பாகிஸ்தான் இந்த விஷயத்த பண்ணாங்க. அப்போ எப்படியாவது மற்ற நாடுகளும் வருவாங்க போது எல்லா நாடும் வந்துட்டாங்க, பட் INDIA மட்டும் வரல ஃபார் பொலிட்டிக்கல் ரீசன்ஸ். ஸோ அப்ப அந்த ஹைபிரிட் மாடலை அன்னைக்கு பாகிஸ்தான் எதிர்த்தப்போ பாகிஸ்தானோட சேர்ந்து இந்த நாடுகள் எதிர்த்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து Dubai Advantage மேட்டரை பத்தி பேசலாம். INDIA வந்து ஒரே நாட்டுல உட்காந்துட்டு இருக்கு, ஒரே கிரவுண்ட்ல உட்காந்துட்டு இருக்குது, அப்படியே சில மாதிரி இருக்கிறாங்க. பக்கத்துல ஹோட்டலுக்கு 5 நிமிஷம் கழிச்சு போறாங்க, தூங்கிடுறாங்க, திரும்ப 5 நிமிஷத்துல ஹோட்டல்ல இருந்து நடந்து கூட வந்துடுறோம், அந்த மாதிரி வருவாங்க. அப்புறம் ஜாலியா என்ஜாய் பண்றாங்க இவங்க. நாங்க வந்து ஒவ்வொரு ஊர்ல இருந்து ராவல்பிண்டில இருந்து லாகூருக்கு வரோம், லாகூர்ல இருந்து ட்ரெயின் பிடிக்கிறோம், பிளைட் பிடிக்கிறோம், Dubai ல வந்து இறங்குறோம், இப்படி இவ்வளோ புலம்புற இவங்க பாகிஸ்தான் அன்னைக்கு வந்து இந்த ஹைபிரிட் மாடலுக்கு ஒத்துக்க முடியாது, இந்தியாவும் இன்னொரு ஒரு நாடு தான், ICC ஏன் BCCI சொல்றது இப்படி கேக்குது, எங்கனால முடியாதுங்க, நாங்க பாகிஸ்தான தான் நடத்துவோம், ஹைபிரிட் மாடல்லாம் முடியாது, Dubai ல நடத்த முடியாது அப்படின்னு சொன்னப்போ எங்க போய் என்னத்தை கிழிச்சிட்டு இருந்தாங்க இந்த ஒவ்வொரு நாட்டுடைய அசோசியேஷனோ இல்லை இந்த ஒவ்வொரு நாடோட சீனியர் பிளேயர்ஸோ யாருமே அன்னைக்கு வாயை திறக்கல. பாகிஸ்தான் தனி ஆளா அன்னைக்கு இதுல போராடிட்டு இருந்தான். பாகிஸ்தான் பக்கம் நியாயம் இருக்குதா இல்லையா, உண்மையாவே அங்க போனா அந்த நாட்டுல ஏதாவது மக்களுக்கு வந்துட்டு விளையாடக்கூடிய வீரர்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பு பிரச்சனை இருக்குமா இல்லையா, அதுக்குள்ளேயே நான் போகல. அன்னைக்கு பாகிஸ்தான் அந்த அந்த விஷயத்துக்கு எதிர்ப்பா ICCக்கு எதிராக குரல் கொடுத்து அவ்வளவு சண்டை போட்டப்ப இந்த சாம்பியன்ஸ் டிராஃபில பங்கேற்கிறதற்காக இருந்த இந்த 6 அணிகள், இதுல டாப் டீம்ஸே எடுத்துப்போம், இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, இவங்க அன்னைக்கு என்னத்தை கிழிச்சிட்டு இருந்தாங்க. உங்கள இந்த ஒவ்வொரு சீனியர் வீரர்கள், இந்த ரிட்டையர் ஆனவங்க, இன்னைக்கு இவ்வளவு வாய் பேசி ட்வீட் போடுறவங்களாம் அன்னைக்கு பாகிஸ்தான் கூட நின்றுட்டு ஆமா மாப்பிள்ள இதுதான்டா சரியான டைம், BCCI monopoly பண்றாங்க, அவனை எதிர்ப்போண்டா அப்படின்னு அன்னைக்கு முடிவு பண்ணி BCCIக்கு எதிராக நிக்கிற பாகிஸ்தான் கூட உட்காந்து Pakistan cricket board, England cricket board, Australia எல்லாம் ஒன்னா சேர்த்து அன்னைக்கு எதிர்த்து இருக்கணும்ல. அன்னைக்கு எங்க போய் இடத்தை கிழிச்சிட்டு இருந்தீங்க நீங்க? அன்னைக்கு எல்லாம் கம்முன்னு உட்காந்தாச்சு. உட்காந்தவங்க இப்போ இவங்களுடைய டீம் தோத்து போனதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனைக்கு வராங்க. இப்போ இதுல இன்னொரு விஷயமும் நான் சொல்றேன். இது வரைக்கும் நான் பேசுனது இவங்களுக்கு எதிர்ப்பா இருக்கு. இவங்க பக்கமே இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்ப நம்மளே போயிட்டு ஒரு இடத்துல ஒரு காலேஜ்ல சேர்றோம், இல்ல ஒரு வேலைக்கு சேர்றோம். அந்த வேலைக்கு சேர்ற இடத்துல ரூல்ஸ் போடுறானுங்க. இந்த இடத்துல எல்லாம் நீங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது, இங்க இங்க இப்படிலாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஏதோ சொல்றான். என்னடா இது, என்னடா ஸ்கூல் மாதிரி ரூல்ஸ் போட்டுருக்காங்க, சரி விடு போ, என்ன பண்றது, போய் தொலைவா வா அப்படின்னு நம்ம வேலைக்கு சேர்ந்து நம்ம பாட்டு நம்ம பண்ணிருப்போம். எங்க நமக்கு அது ட்ரிகர் ஆகி ஒரு பிரச்சனையா வருதோ அன்னைக்கு என்னடா இது ஏதோ சரி ரைட் நீங்க சொன்னாங்கன்னு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணும்போது அதெல்லாம் சரி, இன்னைக்கு என்னடா இப்படி இதெல்லாம் மாப்பிள்ள இதெல்லாம் ரொம்ப ஓவர்ரா மாப்பிள்ள என்னன்னு கேட்பான்டா வாடா அப்படின்னு போய் மேனேஜர் ரூம்ல போய் நிற்போம். இதுதானே மனித இயல்பு. அதேதான் அவனுங்களும் பண்ணானுங்க. மற்ற ஒவ்வொரு நாட்டுலயுமே அன்னைக்கு அவங்களுக்கு வந்து தெரியல, சரி ஓகே ஏதோ Dubai லேயே அவனுங்க இருப்பாங்க, அவனுங்க மேட்சை போய் போய் நம்ம அங்க ஆட்டு வரணுமா, சரி போய் தொலைவா என்ன அப்படின்னு நினைச்சவங்க இன்னைக்கு அவங்க தோத்து போனதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது, ஐயோ அன்னைக்கு லூசுத்தனமா இதுக்கும் அமைதியா ஒத்துக்கிட்டோமோ, இவனுக்கு Dubai ல இருக்கிறது எவ்வளவு பெரிய அட்வான்டேஜ் பாரு, இன்னைக்கு தான் அவங்களுக்கு புரியுது. ஸோ புரியும் போது தான் கோவம் வரும். அது புரியறதுக்கே முன்னாடி எப்படி கோவம் வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ இது ரெண்டு பக்கமும் நம்ம யோசிக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால இப்போ எல்லா நாடுகளும் வந்து இதுக்கு குரல் கொடுக்குறாங்க, பேசுறாங்கிறத வந்து அன்னைக்கு இவங்க ஹர்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே பாகிஸ்தான் வந்து தன்னுடைய ஹோஸ்டிங் ரைட்ஸை ஹைபிரிட்னு சொல்லி ஏன் இந்தியாக்காக இந்த மாதிரி ஒரு மோனோபோலி பண்ற BCCக்காக ஏன் நான் விட்டு கொடுக்கணும்னு அன்னைக்கு சண்டை போட்டப்ப கூட இவங்க நின்று இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வேற திசையில மாறி இருந்திருக்கும் இன்னும் ஒரு வேளை. ஸோ ஏற்கனவே 2-3 வீடியோ இதை பத்தி நம்ம பேசியிருந்தோம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிச்ச முதல் 2-3 மேட்ச்கள் முடிஞ்ச நிலைமையில நம்ம ஒரு வீடியோ போட்டு அதுல நீங்க எல்லாருமே நிறைய பேர் பார்த்துட்டு நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க அந்த வீடியோக்கு. அந்த வீடியோல நம்ம சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு மோனோபோலி, இது வந்து BCCI சொல்றதை தான் ICC கேக்குது. BCCI is the new ICC, BCCI தான் உண்மையான ICC, அவங்க சொல்றதான் எல்லாரும் கேட்டுக்கிறாங்கன்ற மாதிரி மாறிட்டே போகுது. இது வந்து மாறணும், பழைய மாதிரி ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்குது. INDIA இவ்வளவு டாப்ல எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரி இல்லாம T20 ODI test எல்லாத்துலயுமே கொஞ்சம் டிராப் ஆகி அவங்களுக்கான ஃபேமு, லைம் லைட்டு, அவங்க பக்கம் எல்லாரும் திரும்பி பார்க்குற அந்த அட்டென்ஷன் இதெல்லாம் கம்மியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்காக வரக்கூடிய ரெவன்யூ, அந்த பிரான்ச்சைசி, அந்த சாரி அந்த இது அது அந்த பிராண்ட் டீல்ஸ், ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் கம்மியாகும், வேல்யூ கம்மியாகும், அப்புறம் இவங்கனால வரக்கூடிய பர்சன்டேஜ் அமௌண்ட் கம்மியாகும். ஸோ இது மாதிரி நிறைய கேம்ல வந்து இந்த அட்மாஸ்பியர் இந்த ஒரு ஸ்ட்ரக்சரா இப்போ இருக்குது இல்ல, ஒரு ஃபிக்ஸ்டு ஸ்ட்ரக்சரா INDIA கீழே இவங்கெல்லாம் இதெல்லாம் சேர்ந்தது தான் ICC அப்படின்ற இந்த ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் லைட்டா டான்ஸ் ஆடணும், உடையணும், விரிசல் ஆகணும் அப்படின்னா ஏதாவது ஒன்று நடக்கணும், நடக்கும். என்னைக்குமே யாருமே ஒரே இடத்துல அப்படியே இருந்துட மாட்டாங்க, லைட்டா ஒரு இது வரும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த அட்வான்டேஜ், Dubai Advantage அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க எதிர்க்கிற ஒவ்வொரு அணிகளும் முன்னாடியே நீங்க எதிர்த்து இருந்திருக்கணும். அன்னைக்கு பாகிஸ்தான் இதை எதிர்த்தப்போ அமைதியா இருந்துட்டு இன்னைக்கு நீங்க இதை வாய் பேசுறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது, நீங்க என்ன வேணா புலம்புங்கன்னு விட்டுருவாங்க. பட் பாகிஸ்தானுக்கு INDIA போகாம இருக்கிற அந்த பொலிட்டிக்கல் ரீசன்ஸை வந்துட்டு நான் பொலிட்டிக்கலா பார்க்கும்போது தான் நான் வந்து போன வீடியோக்களில் வம்பிழுத்து இருந்தேனே தவிர, அப்படியே நீ போவியா, நீ போய் பாகிஸ்தான்ல ஒரு மேட்ச் ஆட்டு வாடா, அப்புறமா எங்க நாட்டு வீரர்களை நாங்கள் அனுப்புறோம்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ அது அரசியலா அது வேற மாதிரி ஒரு விஷயம், செக்யூரிட்டி சேஃப்டிங்கிறதெல்லாம் வேற ஒரு விஷயம். மற்ற நாடுகள் வீரர்கள்லாம் செக்யூரிட்டி சேஃப்டியை பார்த்து எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் அனுப்புறாங்க. உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் வாங்கியிருப்பாங்க, பாகிஸ்தான் என் நாட்டை அனுப்புறேன்ப்பா என்ன ஏதுன்னா செக் பண்ணி தான் அனுப்புவாங்க, சும்மா அனுப்ப மாட்டாங்க, முட்டா பயல் கிடையாது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அது பாதுகாப்புங்க வீரர்கள் மேல அவ்வளோ அக்கறையா நம்ம ஆளுங்களுக்கு. அதை தாண்டி சில விஷயங்கள் இருக்குது, இது பொலிட்டிக்கலா அந்த மாதிரிலாம் நிறைய இல்லையா? ஸோ நம்ம அதை விட்டுருவோம் இந்த இதுல. ஸோ அதனால இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் சூப்பரான வீடியோவோட திரும்ப நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay, bye.